Hi friends, hi friends, நான் உங்கள் நான் உங்கள் சரண்யா சரண்யா சரண்யா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Lovely shoppe Saranya. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இந்த வீக் டேஸோட காம்போ ஆஃபர் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் நான் உங்க எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கு. ஸோ வீடியோ வந்து என்னால் எடுக்கவே முடியல. இன்னைக்கும் நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டீங்க. அதனால தான் வந்து முடியாட்டியும் பரவாயில்ல இந்த காம்போ வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வாட்ஸ்அப்ல வந்து நான் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன். அது வந்து எந்த மாதிரி காம்போ நீங்க எதிர்பார்க்கறீங்க அந்த அப்படின்னு வந்து நான் கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளான பிரைஸ்ல நான் இன்னைக்கு ஒரு காம்போ ரெடி பண்ணியிருக்கேன். எவ்வளோ பெஸ்டா என்னால பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் பெஸ்டா பண்ணியிருக்கேன். இந்த காம்போ கண்டிப்பா சொல்றேன், உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கம்மியான பட்ஜெட்ல ஓரளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாவே சம்பாதிக்கக்கூடிய காம்போ தான் நான் இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அந்த காம்போ என்னன்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கிட்ட beads and charms raw materials எல்லாமே அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அது ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நிறைய பேர் வந்து நம்மளோட வாட்ஸ்அப்ல பீட்ஸ் காம்போவும் கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் சாம்ஸும் கேட்டிருந்தாங்க. நான் வந்து ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ பீட்ஸ் அண்ட் சாம்ஸ் ரெண்டுமே வந்து நான் காம்போ போட்டிருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா இதுல ஜெல்லி பீட்ஸ் வந்து நம்மளோட டென் கலர்ஸ் நான் கொடுத்திருக்கேன். டென்னுமே வந்து ரன்னிங் கலர்ஸ். இந்த டென் கலர்ஸ்ல வந்து ஒரு லைனுக்கு வந்து உங்களுக்கு நைன்டி ஃபைவ்ல இருந்து ஹண்ட்ரட் பீட்ஸ் வரும். இதுல மொத்தமா உங்களால வந்து நாற்பது பிரேஸ்லெட்டுக்கு மேலேயே செய்யலாம். அதாவது ஒரு லைனுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு லைன்ல ஒரே ஒரு கலர்ல ரெண்டு லைன் எடுத்தீங்கன்னா உங்களால ஒன்பது பிரேஸ்லெட் செய்ய முடியும். அதே ஒரு கலர்ல வந்து ஒரு லைன் எடுத்தீங்கன்னா உங்களால நாலு பிரேஸ்லெட் தான் பண்ண முடியும். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. இப்ப நான் ஒவ்வொரு கலர் தான் கொடுத்திருக்கேன். ஒரு லைனுக்கு நாலு பிரேஸ்லெட் வரும். அந்த நாலு பிரேஸ்லெட் இல்லாம ஒரு லைன்ல மீதி பீட்ஸுமே இருக்கும். அப்போ நீங்க அதை மிக்ஸ் பண்ணி நீங்க பிரேஸ்லெட் பண்ணீங்கன்னா அதுக்கு யூனிகார்ன் சாம் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நான் யூனிகார்ன் சாம்ஸ்மே கொடுத்திருக்கேன். இப்போ நான் ஜெல்லி பீட்ஸ்ல டென் லைன்ஸ் கொடுத்திருக்கேன். அது இல்லாம உங்களுக்கு ஒரு ஜம்ப் ரிங் வரும். அது இல்லாம நமக்கு பிரேஸ்லெட் மேக் பண்றதுக்கு எலாஸ்டிக் ஒன்று வந்துரும், ஜீரோ பாயிண்ட் செவன்ல வரும். அது இல்லாம உங்களுக்கு சாம்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்ப வந்து ரொம்ப ரன்னிங்ல இருக்கிற சாம்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துரும். அதுல பாத்தீங்கன்னா நம்ம கப்பிள் பிரேஸ்லெட் மேக் பண்ற மேக்னெட் ஹார்ட் வந்துரும். அதுக்கப்புறம் மேக்னெட் ஹேண்ட் வரும். இது ரெண்டுலயுமே ஒவ்வொரு பீஸ் வரும். அதுக்கப்புறம் நம்மளோட சாம்ஸ் கலெக்ஷனோட வீடியோ போடும்போது நிறைய பேர் இது லைக் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் இது கேட்டுட்டே இருந்தாங்க. இப்ப வரைக்கும் எனக்கு ஆர்டர்ஸ் வந்துட்டே தான் இருக்கு. அதனால இந்த சன்ஃபிளவர் ஸ்மைலில பிளாக்கும் ஒரு ஒயிட்டும் வச்சிருக்கேன். இப்ப நான் காட்டுற மத்த சாம்ஸ்ல மிக்சடு கலர் எது வந்து அப்ப அவைலபிளா இருக்கோ அந்த கலர்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். பாருங்க, இது வந்து நம்ம செல் பேர். இதுல வந்து ரெண்டு கலர் வந்துரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்டார் ஃபிஷ், இதுல ஒரு ரெண்டு பீஸ் வரும். ரெண்டு கலர், அதாவது ஒரே கலர்ல கொடுக்க மாட்டேன், ரெண்டு கலரா தான் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் நம்மளோட டைசி ஃபிளவர் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் ஃபேவரட். இது எல்லாத்துக்குமே நம்மளோட கேட்டலாக்ல பிரைஸ் இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த டைசி ஃபிளவர் ரெண்டு வந்துரும்.
அதுக்கப்புறமா யூனிகார்ன் ரெண்டு பீஸ் வரும். இந்த யூனிகார்ன் இல்லாம இந்த யூனிகார்னும் ஒரு பீஸ் வரும். அது இல்லாம உங்களுக்கு ரெண்டு மியூசிக் சிம்பிள் இருக்கிற சாம் ரெண்டு கலர்ஸ்ல வந்துரும். நெக்ஸ்ட் இது வந்து ஸ்டோன் பட்டர்ஃப்ளை, இதுல ஒரு பீஸ் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இந்த டக்கு, இதுல வந்து பிளாக் ஒன்னு ஒயிட் ஒன்னு ரெண்டு கலர்ல ஒவ்வொன்னு வந்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச இந்த ஹார்டின், இதுல எனி கலர்ஸ் ஏதாச்சும் ஒரு கலர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த காம்போவோட வரும். அது கூட உங்களுக்கு பென்குயின், இதுல வந்து பிளாக்கும் பிங்க்கும் ரெண்டுலயும் ஒவ்வொரு கலர் வரும். அது கூடவே டோனட், இது வந்து ரொம்பவே எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு சாம், அதனால இந்த டோனட்டும் நான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கேட்டு, கேட்ல ரெண்டு கலர் வரும். அதுக்கப்புறமா நம்மளோட மோஸ்ட்லி சீக்கிரமா எனக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிற இந்த எனாமல் பட்டர்ஃப்ளைல ரெண்டு கலர்ஸ்ல ஒவ்வொரு பீஸ் வந்துரும். மொத்தமா இதுல நான் ரெண்டு ரெண்டு பீஸ் வரும். நான் இப்ப காட்டுற எல்லா டிசைன்லயும் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஈவ்லை வரும். அது கூட உங்களுக்கு இந்த ஸ்மைலில அஞ்சு பீஸ் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது இந்த பட்டர்ஃப்ளைல ரெண்டு பீஸ் வரும். அது கூடயே இந்த சாம்ஸ் கூட எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் மிக்ஸ் ஆகுற மாதிரி, அதாவது எல்லா கலர்ஸுக்கும் உங்களுக்கு மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மெட்டல் சாம்ஸ்ல வந்து உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸ்லயும் ஒவ்வொரு பீஸ் நான் வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிரேஸ்லெட் கனெக்டர். இது வந்து மோஸ்ட்லி நமக்கு சீக்கிரமா அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிரும். அந்த அளவுக்கு இது வந்து சூப்பரா இருக்கும் இந்த கனெக்டர். அதுவுமே நான் ஒரு பீஸ் கொடுத்திருக்கேன் பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலயுமே ஒவ்வொரு பீஸ் வந்துரும். இப்ப நம்ம காம்போல எல்லாமே பார்த்திருப்பீங்க இல்லையா? மறுபடியும் சொல்றேன், ஜெல்லி பீட்ஸ்ல வந்து உங்களுக்கு ரன்னிங் கலர்ஸ்ல டென் கலர்ஸ் வந்துரும். அதுக்கப்புறம் நம்ம சாம்ஸ் கலெக்ஷன்ஸ்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு இப்ப ரன்னிங்ல என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்துரும். அது கூட எலாஸ்டிக் ஒண்ணு வந்துரும். அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரடுக்கும் மேல இருக்கும் இந்த ஜம்ப் ரிங். ஒரு பேக்ல வந்து டூ ஹண்ட்ரட் அப்ராக்சிமேட்டா தான் நான் சொல்றேன். அப்ராக்சிமேட்டா இதுல டூ ஹண்ட்ரட் பீஸ் இருக்கும், அதுவும் உங்களுக்கு வந்துரும். இப்போ இந்த காம்போவோட பிரைஸ் நம்ம கிட்ட தனித்தனியா இது எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணும் போது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்குமே வரும். ஆனா நம்மளோட காம்போ ஆஃபரோட பிரைஸ் என்ன தெரியுமா? ஒன்லி நைன் பிப்டி மட்டுமே. இதோ காம்போ ஆஃபர்ல இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதுல வந்து உங்களால எவ்வளவு பிரேஸ்லெட் பண்ண முடியுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம டென் லைன்ஸ் வந்து நம்மளோட ஜெல்லி பீட்ஸ் இருக்கு இல்லையா, இதுல வந்து உங்களால நாற்பதுக்கும் மேல அப்ராக்சிமேட்டா நாற்பது பிரேஸ்லெட் வந்து பண்ண முடியும். அதுக்கும் இந்த சாம்ஸும் அப்ராக்சிமேட்டா நீங்க ஒரு பிரேஸ்லெட்டை சிக்ஸ்டி ருபீஸ் விற்கிறீங்கன்னா உங்களால வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க வாங்குனீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இதை நீங்க சேல் பண்ண முடியும். அதுவும் இல்லாம நீங்க பிகினரா இருக்கீங்க, எனக்கு மேக் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்றீங்களா, பிரச்சனையே இல்லைங்க. இந்த காம்போ ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க, தைரியமா வாங்குங்க. வாங்கினதுக்கு அப்புறம் என்னோட வீடியோ நம்ம சேனல்லயே வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன் எப்படி மேக் பண்ணணுங்கிறத. அதை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா நீங்க மேக் பண்ணிருவீங்க.
உங்களாலையும் மேக் பண்ணி ஈஸியா சேல் பண்ண முடியும். அதுக்கு இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம காம்போ ஆஃபரோட பிரைஸ் எல்லாம் சொல்லியாச்சு. இதுதான் இந்த வீக் டேஸோட நம்மளோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான காம்போ ஆஃபர். இப்போ நம்ம காம்போ ஆஃபர்ல என்னென்ன ஐட்டம்ஸ் வருதுன்னு எல்லாருமே பாத்துட்டீங்க இல்லையா? இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும்னு நம்புறேன். அதுவும் இல்லாம இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த காம்போ ஆஃபர் அவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்ல, இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சூப்பர் ஆஃபர் மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணிருங்க, எனக்கும் பூஸ்டப்பா இருக்கும். நீங்க இப்ப வரைக்கும் மேக் பண்ணது இல்ல, இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நம்ம நம்ம கிட்ட பிகினர் கிட்டும் இருக்கு. பிகினர் கிட்ட விடவே இப்போ இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு மேக் பண்ணவே தெரியலனா கூட நம்ம சேனல்லயே வந்து நான் டுட்டோரியல் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அப்ப நீங்களே டக்குன்னு இந்த ஆஃபரை புக் பண்ணிப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியா இருக்கும் மேக் பண்றதுக்கு. இந்த காம்போ ஆஃபர் வந்து நீங்க வாங்கும் போது, இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வாங்கும் போது உங்களுக்கு ரொம்ப லாபம் வந்து அதிகமா கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான காம்போவை நான் இந்த வாரம் ரெடி பண்ணிருக்கேன். இப்போ நம்ம காம்போ ஆஃபரோட டீட்டெயிலா எல்லாமே பார்த்தாச்சு, பிரைஸும் சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது காம்ப்ளிமெண்டா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் இல்லையா? அதுக்கு வந்து புதுசா இப்பதான் நீங்க நம்ம வீடியோவை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம இன்ஸ்டா பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணிருக்கணும். அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க அந்த ஸ்கிரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிட்டு இந்த காம்போவை புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து ஏற்கனவே நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த காம்போ வந்து கண்டிப்பா தேவைப்படும். அவங்க வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வேணும்னா என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோக்கு கீழே இந்த காம்போ ஆஃபர் எப்படி இருக்குன்னு சின்னதா ஒரு கமெண்ட் பண்ணிட்டு பக்கத்துலயே உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹார்ட்டினும் தட்டி விட்டுருங்க. அதையே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க சென்ட் பண்ணிட்டு இந்த காம்போ ஆஃபர் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த காம்போ ஆஃபர் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.